அவர்களை பொறுத்தளவுல அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா மறுமையினாளுடைய நெருக்கத்தை சொன்னாங்க ஏன் மறுமையினாளுடைய நெருக்கத்தை சொல்ல சொல்லணும் மறுமை வருமப்பா இப்படி நிகழும்ப்பா அல்லாவுடைய சன்னிதானம் இப்படி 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 சொல்லிட்டு போயிடலாம் எதுக்கு மறுமை நாள் நெருங்குதுன்ற சொல்ல சொன்னாங்கன்னா நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு திடீரென்ற ஒரு பூகம்பம் வருது அந்த பூகம்பம் உலகத்துக்கே தெரியுது இந்த பூகம்பத்தை பத்தி ரசூல்லா சொல்லி இருந்தா இந்த பூகம்பத்தை நீங்க இந்த இடத்துல கண்டா அது உங்களுக்கு மறுமை நெருக்கம் வேண்டா அது நமக்குள்ள ஒரு ஞாபகத்தை உருவாக்கு நாம் நல்லவர்களாக மாறத் துடிப்போம் எங்க பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்போம் அப்ப அப்ப நடக்கிற நிகழ்வுகளை கண்டு இஸ்லாத்தின் பக்கம் நாம் நுழையணும் இஸ்லாத்தின் பக்கம் நாம் சாயணும் எங்க பாவத்திலிருந்து மன்னிப்பு பெறணும் என்பதற்காக வேண்டித்தான் லெசூசெல்லாலை செல்மை அவர்கள் இந்த மறுமைக்கான அடையாளங்களை சொன்னாங்க இல்லைன்னா கன்ஃபார்மாக தெரியுது மறுமை வரப்போகுதுன்னு அதுக்குரிய அடையாளங்கள் மழை பெய்ய போகுது மலைக்கு முன்னாடி காருமேகம் வரும் இருட்டும் இந்த மாதிரி வந்தா மழை பெய்ய போகுது மாதிரி மறுமைக்கு முன்னாடி இதெல்லாம் வர நேரம் அல்லா அவ சந்திக்க போகிறீங்க ரபு லாமீன் வரப்போகுவான் அந்த சன்னிதானம் சாதாரணமான சன்னிதானம் இல்லை வஜா ரபுக்க வல் மலக்கும் சஃப்பன் சஃப்பான் அல்லாஹ் ரபுல் ஆல மீன் வருவானாம் மலக்குமார்கள் அணிவகுத்து நிற்பார்களாம் எப்படி ஒரு பிரசிடென்ட் வர்ற நேரம் ஒரு ஆமி நேவி எல்லாமே அந்த மாதிரி முப்படைகளும் அணிவகுத்து நிற்பாங்களே அத மாதிரி எல்லாம் இல்ல அதெல்லாம் தாண்டி மாலிக்கோள் முள் வருகிற சபை மறுமை நாள் அல்லாஹ் ரகுல் ஆலமீன் சந்நிதானத்துக்கு வருகிற நேரம் ஒஜா அரபு க வல் மலக்கு சஃப்ஃபன் சஃபா மலக்குமார்கள் அணிவகுத்து நின்று கொண்டிருக்கிற நேரத்துல அல்லாஹ் ரஃபுல் ஆல மீன் நரகம் கொண்டு வந்து வைக்கப்படுமாம் இன்னும் நரகம் இருக்கிறார்கள் அதாவது கொந்தளிச்சு கொண்டிருக்குமா அந்த நேரத்தில் நாம் விசாரணை நடக்குமாம் அந்த நாள் அதிபயங்கரமான நாள் என்றாங்கிற சோல் சல்லா அலி அவர்கள் எவ்வளவு அதிபயங்கரம் அண்டா எல்லாரும் எப்படி பிறந்தோமோ அப்படி பூமியில இருந்து முளைப்போமா எந்த ஆடையும் இல்லாம காலில் செருப்பும் இல்லாம இப்படியே முளைப்போமா எல்லாரும் ஓடுவோமா அல்லாவுடைய சன்னிதானம் பக்கம் சி யானப்சி சி சி என் ஆன்மாவை என் ஆன்மாவை ஓடுவோமா ஆயிஷா நிறுத்தி கேட்டாங்க யார சொல்லாத்தருக்கு ஒத்தர் அப்படி வெக்கம் இல்லாம நேரம் வெக்கம் வரும யாரல்லா நிர்வாணமா நிற்பாங்களே ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் பார்த்து கொள்வாங்களே யார சொல்லா பெருமாள் கேட்டாங்க ஆயிஷா அது எந்த நேரம் நினைக்கிறீங்க ஆயிஷா யாருக்கும் எதுவுமே தெரியாது ஆயிஷா அது பயங்கரமான நேரம் தன்னுடைய ஆன்மாண்டு துடிக்கிற நேரம் தன்னுடைய ஆன்மாக்கு என்ன ஆகப் போகுதுன்னு நினைக்கிற நேரம் சாதாரண ஒரு பொலிஸுக்கு முன்னாடி நின்று கேள்வி கேட்கப்படுகிற நேரம் உளவுத்துறை அதிகாரி நாலு கேள்வி கேட்கிற நேரம் அந்த மாதிரி நேரத்துல கோர்ட்ல நிப்பாட்டி கேட்கிற நேரம் துடியா துடிச்சு போற மனிதன் அல்லாஹுடைய சந்நிதானம் என்பது அப்படிப்பட்ட நேரம் இல்ல இந்த மாதிரி விசாரணை மைதானம் இல்ல அத்தி பயங்கரமான நேரம் ஆயிஷா எல்லோரும் எல்லோரே மயந்துடுவார்கள் எந்த அளவுக்கெண்ட இந்த உலகத்துல ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைக்கு வச்சிருக்கிற அன்பு எப்படிப்பட்ட அன்பு அத நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை மாசமா சுமந்த ஒரு தாய் ரத்த வெள்ளத்துல குழந்தை உளுந்ததுக்கு பிறகு தொப்புள் கொடி அறுத்ததுக்கு பிறகு வேதனையோடு ஒரு தாய்க்கு வேதனையோடுதான் என்று தொடச்சு காட்டின உடனே அந்த வேதனையை மறந்து ஒரு சிரிப்பு சிரிப்பாவே என் புள்ளைய பார்க்கணும் முத்தம் கொடுக்கணும் ஏங்கி தவிப்பாவே அப்படிப்பட்ட ஒரு தாய் அவ்வளவு நேசம் வச்ச ஒரு தாய் குழந்தை உழுந்துட்டேன்டா தான் உளுந்தா நல்லமே என் குழந்தை உழுந்திருக்க கூடாதான்னு ஒரு உலகத்தில் ஒரு ஜீவன் நினைப்பதாக இருந்தால் அது தாயாக இருக்கும் மகனுக்கு கஷ்டம் மகளுக்கு கஷ்டம் என்பதற்காக வேண்டி தான் சேகரித்த எந்த சொத்தாக இருந்தாலும் ஒரு நிமிடம் கூட கணக்கு பார்க்காமல் உலகத்தில் அள்ளி கொடுப்பதாக இருந்தால் அது தாயும் தகப்பனாக இருப்பாங்க அப்படிப்பட்ட ஒரு உறவு அந்த உறவை இழந்தவர்கள் இந்த உலகத்தில் அப்படிப்பட்ட உறவை அல்லாஹும் அல்லாவுடைய தூதருக்கு பிறகு பார்க்கவே மாட்டாங்க பெருமாள் ஒரு தூ ஒருவர் வந்து கேட்கிறாரு யார சொல்லலாம் அப்படின்னா மக்களிடம் நான் அதிகமாக நேசம் பாராட்டக்கூடியவர்கள் யார் யார சொல்லலாம் உங்க உங்க உம்மா அவர் பார்த்துட்டு அப்புறம் யார் யார சொல்லலாம் சும்மா யார சொல்லலாம் அப்புறம் யாரு உங்க உங்க உம்மா சும்மா யார சொல்லலாம் அப்புறம் சொல்லுங்களே ஒரு ஆளை உம்முக்கம்மா உங்க உம்மா இவருக்கு இன்னும் நாலாவதாக கேட்கிற நேரம் தான் உங்க வாப்பாண்டாங்க அல்லாவுடைய நல்லடியார்களே அப்படிப்பட்ட உம்மா இந்த உலகத்தில் ராத்திரி ராத்திரி இருந்து தன் மகளுக்கும் மகளுக்கும் தெரியாம அல்லாவிடம் மன்றாடி எங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையை வளமாக்கிறியா அல்ல அவங்க பாவங்களை மன்னிச்சிரியா அல்ல அவங்களுக்கு நல்ல வாழ்க்கைய தாயா மறைந்து மறைந்து கேட்கிற தாய் தகப்பன்கள் இப்படி எல்லாம் குழந்தைகளுக்கு நலவு செய்வதற்காக வேண்டி காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் உழைச்சி பிள்ளைகளுக்காக வேண்டி கொடுக்கறதுக்காக வேண்டி உழைக்கக்கூடிய வாப்பா உமா மார்கள் மருமையுடைய சன்னிதானத்தில் எப்படி நடப்பாங்களான்னு தெரியுமா இந்த உலகத்தில் தந்த புள்ளைக்காக வேண்டி வாரிசுகளாக எல்லாத்தையும் சொத்துகளாக அனந்த சொத்துகளை விட்டு போகக்கூடியவர்கள் சந்தோஷம் குடுக்கக்கூடியவர்கள் உலகத்துல இன்னொரு மனிதனுக்கு ஒரு லட்சம் குடுக்குறது நிறைய கணக்கு பாத்துறவங்க லட்சம் ஒ லட்சமாக புள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய தாய் தகப்பன் அந்த சபையில் எப்படி நடப்பாங்களாம் எவம எஃபிர் மரும் நகை ஓமி ஹி வாபி வச ஐபத்தி ஹீவபனி ஒவ்வொரு அதாவது உம்மா புள்ளையை கண்டோடனே வெரண்டு ஓடுவாங்களாம் வாப்பா மகனை கண்டு ஓடுவாங்களாம் சகோதரன் சகோதரன் எல்லாம் ஓடுவாங்களாம் ஏன் ஓடுறாங்க தெரியுமா உம்மா புள்ளைய கண்டு ஓடிவாங்களாம் என் மக ஏதாவது நன்மை என்கிட்ட கேட்டா என்ன கொடுக்கிறது இன்னைக்கு என்ன கொடுக்கிறது என்ன காட்டி கொடுத்தா நான் இது செய்யல அப்படி என்று சொல்லி கொடுத்தா யெவ்மாயஃஃருல் மர்வும் தன்னுடைய சகோதரனிடந்து மனிதன் ஓடுவான் என் பிரதர் இந்த உலகத்துல உம்மாவை காண்டி நெருங்க போகிற மனிதன் தகப்பணோடு கேளங்கி வாழக்கூடியவன் சின்ன புள்ளைகள் வாப்பாமா இல்ல ஏறி சுத்தி சுத்தி போட்டு புள்ளைகள் அந்த மர்மைனால தன் தன் தாயின் பிரிந்து

கட்டுவார்கள் ஒரு இடத்துக்கு ஒரு அனுமதி போல் செய்வார்கள் பாவிகள் எல்லாம் ஒரு இடம் உண்மையாளர்கள் எல்லாம் ஒரு இடத்துக்கும் தள்ளப்படுவார்கள் வம்சாசுல் நீங்கள் பிரிந்து விடுங்கள் என்பார்கள் பாவிகள் எல்லாம் ஒரு ஓரமாக நிக்கே நல்லவர்கள் எல்லாம் இன்னொரு பக்கமாக நிக்கே நக்கிசூரூ சீ மின் தன்னுடைய ரப்பு வருகிற நேரத்தில் ரப்புக்கு முன்னாடி தலை குடித்தவர்களாக நிற்பார்கள் ரப்பனா அபஷர்னா வாஸ்மி'னா ஃபர்ஜ'அனா நஅமல் சாலிஹாயின் நாம் அவர்கள் சொல்லுவார்கள் யா அல்லாஹ் அத்தனையும் பார்த்து விட்டோம் யா

பெருமானருக்கு பொய் சொல்ல தெரியாது என்று நீங்கள் நம்பினால் பெருமானர் சொல்வதெல்லாம் உண்மை என்று நீங்கள் நம்பினால் இந்த நாள் சம்பவிக்கிற நேரம் அந்த சபையில் நானும் நீங்களும் இருப்போமாம் அது பயங்கரமாக இருக்குமாம் அந்த சபை அல்லாஹு ஆலமீன் அப்பதான் கோபத்தோடு இருப்பானாம் இப்ப அல்லாஹ் கோவமான்னு கேட்டீங்கன்னா இல்லையாம் இல்லையாம் அது அல்லாஹ் அரிசியலை எழுதி வைத்திருக்கிறான் என்னுடைய இறக்கம் கோபத்தை மிந்திவிட்டது என்று எழுதி வைத்திருக்கிறார் அதனால் அல்லாஹுக்கு யாராவது ஏசினால் நமக்கு கோபம் வரும் அல்லாஹ் அதை பொறுத்துக் கொள்கிறான் அந்த உரிமையெல்லாம் கொடுத்து வைத்திருக்கிறார் ஃமன் ஷா ஃஅல் யுமீன் விரும்பினால் நம்புங்கள் விரும்பினால் மறுத்து விடுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் நமக்கு இந்த நேரத்தில் அப்படியெல்லாம் எல்லாம் ஆனால் மறுமையிலே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் அல்லாஹ்ண்டைக்கு கோபமாக நிப்பான் அய்ன ஜபார் எங்கடா பெருமை வா வாங்கல்லாம் கூப்பிடுவார் எங்க பெரிய கூப்பிடுவான் அந்த யாரும் பேச மாட்டார்கள் ஒரு சப்தம் கேட்கிற அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு கூட்டம் மக்கள் நிற்கிற நேரம் யாரும் பேச மாட்டார் இல்ல அசிநல்லூர் ரஹ்மான் ரஹ்மான் யாருக்கு அனுமதி கொடுக்கிறானோ அவர்களை தவிர எல்லோரும் மௌனியாக நிற்பார்கள் அந்த நாள் அப்படிப்பட்ட நாள் அந்த நாள் சம்பவிக்க முன்னாடி நபிமார்கள் அழுது சொன்னார்கள் நபிமார்கள் அழகாக சொன்னார்கள் மக்களே அந்த நாளில் கேவலமாகாதீர்கள் அந்த உங்களுக்கு வாங்கினாய் நீங்க வலது கரத்தை நீட்டி பட்டோலை வைக்கப்படும் என்று நல்ல மனிதனுடைய வலது கரம் அப்படியே நீட்டப்படும் அந்த நாளில் நாம் நினைத்தது நடக்காது அலா

வைக்கப்பட்டு அணு அணுவாக நீதிகள் நீதி என்பது அப்பதான் நீங்க பார்ப்பீங்க இந்த துணியாவில் யாரெல்லாம் அநீதி வைக்கப்பட்டார்களோ பலச்சீன மண்ணில் இன்றைக்கு சின்ன சிறுமிகள் கொலை செய்யப்படுகிற நேரம் இந்த நாடுகள் மோடியாக நிற்கின்றன நேரம் அல்லாஹ் ரப்பு நாளின் மருமையில் கேட்பான் பி ரம்பின் குத்தில என்ன பாவமாடா செஞ்சு அந்த குழந்தை ஏண்டா கொண்டி கெண்டல்லா கேட்பானாம் இந்த உலகத்தில் எந்த மனிதனுக்கும் பேச முடியாத நாள் அந்த நாள் ரப்பி தான் யார் என்பதை காட்டக்கூடிய நாள் அந்த நாளிலே மூம் மகிழ்ச்சி அவருடைய முகமெல்லாம் மலர்ந்திருக்குவாம் சிறு போல உலா வருவார்கள் அம்மாவன் ஊத்திய கிதாப கோபிய மேனையி பய கூலு ஆகு முக்கிரவு கிதாபியா அன்னி <Sessant> தெரியும் <Sessant>

அம்மாவன் மூத்திய கிதாபி சிவாலி பல கோடி பட்டோலை கொடுக்கப்பட்டதோ பட்டோலை பெறப்பட்டதோ அவர் சொல்லுவார்

இன்றைக்கு ரிப்போர்ட்டை தர வேண்டுவானே இதே மாதிரி மனிதன் தன்னுடைய முழு ரெக்கோடும் தான் செஞ்ச அநியாயங்கள் தான் செஞ்ச அக்கிரமங்கள் தான் செஞ்ச துரோகங்கள் தான் நோவித்த மனங்கள் எல்லாமே அங்கு எழுதப்பட்ட அணு இருக்கும் அந்த டேட்டா பேஸ் கையில கொடுக்கப்பட்ட உடனே அவன் அதை வச்சு போட்டு ஓடுவான சும்மல் ஜஹீம செல்லு எங்கடா ஓடுற ஓடுவானாம் இதுக்கு மேல் தப்ப முடியாது என்று ஓடுவானாம் அவனை பிடி

நம்முடைய நாவல்ல நம்முடைய உடம்பு சொல்லும் நாம் நடக்கிற நேரம் நம்முடைய வாழ்க்கை அந்த பிரதிபலிக்கும் இந்த நம்பிக்கை நம்மிடம் இருக்குதா இல்லையா இது கல்புக்குள் இல்லை என்றால் நம்முடைய செயல்கள் அதை காட்டி கொடுக்கும் இவன் ஆமந்து பில்லால இருந்து வல்லியோமில் ஆகிற வரைக்கும் சும்மா வாயால குருவான் மதரசா ஓடி அங்க போய் உட்கார்ந்து ஆமந்து பில்லாகி ஓ மலாய் கத்திகி ஓ குத்துபிகி ஓ ருசூலிகி வல்லியோமில் ஆகிர் ஒரு கதிரி கைரி

நீங்கள் வட்டி எடுத்துங்கடா நீங்கள் நம்பல் அர்த்தம் இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் ஹலால் டாக்ஸ் தமிழ் எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்